அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பணமும் தங்க நகைகளும் அதிக அளவு உங்கள் வீட்டில் சேமிப்பாக தங்கறதுக்கு ஒரு யோகம் வேணும். அந்த யோகம் இருந்தால் தான் பணமும் தங்க நகைகளும் உங்களை சேர ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்போ தான் சேரும், சரிங்களா? இப்போ நான் ஒரு சின்ன ஒரு தீபம் சொல்ல போகிறேன். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து நாற்பது மணிக்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றினால் அந்த யோகம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். எப்படி ஏற்ற வேண்டும் தெரியுமா? ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக வாசனை பூக்கள் பரப்பிக்கோங்க. பரப்பி அதன் நடுவே ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றி அதற்கு முன்பாக ஒரு டம்ளர் காய்ச்சாத பால் வைத்து நான் சொல்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நான் சொன்ன யோகம் உங்கள் குடும்பத்துக்கு வரும். என்ன பிரார்த்தனை பண்ணணும் தெரியுமா? இறைவா, எங்கள் குடும்பத்திற்கு பணமும் தங்க நகை ஆபரணங்களும் சேரும் யோகம் வர வேண்டும், அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படின்னு உளமாற நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை நான்கு மணிலேருந்து ஐந்து நாற்பதுக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் பிரார்த்தனையை செய்து முடித்து விட வேண்டும். அவ்வாறு பிரார்த்தனை செய்து முடிச்சுட்டு அந்த பாலை காய்ச்சி பிரசாதமாக வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் கொடுக்கலாம். அருமையாக இருக்கும். அன்று ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை ஏகாதசி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஏகாதசி திதியில் இதை செய்யும் பொழுது கூடுதலாக பல அற்புதமான வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்திற்கு வரும். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. அந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். அதன் பிறகு அதை நீங்கள் குளிர வைத்து விடலாம். அன்பானவர்களே, நமது அறக்கட்டளை சார்பாக இந்த மாதம் நவகிரக உபாசனை வகுப்பு என்ற ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஜாதகத்தையும் யோகமான ஜாதகமாக மாற்ற, அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நல்லது நடக்க இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக வழிபாட்டு முறையை சொல்லித்தரப்போகின்றேன். விருப்பமுள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.